Thaiveedu, July இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. தமிழ் பொதுவேட்பாளர் நோக்கமும் நடைமுறையும். எழுதியவர் எஸ் கே விக்னேஸ்வரன். வாசிப்பவர் அரசி விக்னேஸ்வரன். இலங்கையின் பத்தாவது ஜனாதிபதிக்கான தேர்தல் எதிர்வரும் செப்டம்பர் பதினேழு முதல் அக்டோபர் பதினாறு வரையான கால எல்லைக்குள் நடத்தப்பட வேண்டுமென்று தேர்தல் ஆணையகம் அறிவித்ததைத் தொடர்ந்து இலங்கையின் அரசியல் கட்சிகளது தேர்தல் தயாரிப்புக்கான நடவடிக்கைகள் வழமை போல தீவிரமடைந்து வருகின்றன. இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடந்த தேர்தலில் எட்டாவது ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட கோத்தபாய ராஜபக்ஷவுக்கு எதிராக கிளர்ந்தெழுந்த மக்களின் மாபெரும் வரலாறு காணாத அரகலய என்ற போராட்டத்தின் காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் கோத்தபாய பதவியை விட்டு ஓடியதைத் தொடர்ந்து பாராளுமன்றத்தினால் எஞ்சிய காலத்துக்கான ஒன்பதாவது ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட ரணில் விக்ரமசிங்கவின் பதவிக்காலம் தற்போது முடிவடையும் தருவாயில் உள்ளது. இதையடுத்தே மேற்சொன்ன இலங்கையின் பத்தாவது ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான காலமாக இது அறிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தலுக்கான திகதியை அறிவிக்க வேண்டிய நடப்பு கால ஜனாதிபதி அதை இன்னமும் அறிவிக்காத போதும் கட்சிகளிடையே இதற்கான தீவிரமான தயாரிப்பு வேலைகளும் தேர்தலுக்கான பரப்புரைகளும் அல்லது அதற்கான தயாரிப்புகளும் ஆரம்பமாகிவிட்டன. கடந்த தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சியின் சார்பில் போட்டியிட்டு கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒன்று தசம் ஒன்பது ஒன்பது வீதமான வாக்குகளை பெற்ற சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தியும் மூன்று தசம் ஒன்று ஒன்பது வீதமான வாக்குகளை பெற்ற அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியுமான இரண்டு மக்கள் சக்தி கட்சிகளும் தமது தேர்தல் பிரச்சாரத்தை ஏற்கனவே ஆரம்பித்துவிட்டன. கடந்த தேர்தலில் சஜித் பிரேமதாச பெற்ற வாக்குகள் அவர் ஐக்கிய தேசிய கட்சியின் வேட்பாளராக அப்போதைய கூட்டணியின் ஆதரவுடன் நின்று பெற்ற வாக்குகள் என்பதையும், அனுரகுமாரவின் வாக்குகள் அவரது அப்போதைய கூட்டணியுடன் நின்றதால் கிடைத்த வாக்குகள் என்பதையும், அப்போது கோத்தபாயவுக்கு இருந்த மாபெரும் எதிர்பார்ப்புடன் கூடிய வாக்களிப்பு இருந்தது என்பதையும் வைத்து கணக்கில் எடுத்து பார்த்தால் இம்முறை போட்டியிடும் அனுர சஜித் இருவருக்குமே முன்பை விட மிக அதிகமான வாக்குகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கவே செய்கிறது. ஆயினும் இன்னமும் ரணில் எந்த கட்சி சார்ந்த தேர்தலில் நிற்பார் என்பது தெளிவாக தெரியவில்லை. ஆயினும் எப்படி நின்றாலும் ஐக்கிய தேசிய கட்சியின் பெரும்பாலும் ஒரு கணிசமான பகுதி அவருக்கு வாக்களிக்கும் என்று கருத இடமுண்டு. ரணில் ராஜபக்சக்களுடன் கூட்டாகச் சேர்ந்து தேர்தலில் நின்றால் அவருடைய வாக்குகள் மற்ற இரு வேட்பாளர்களுடன் கிட்டத்தட்ட போட்டியிடும் நிலைக்கு அவர் வரலாம் என்ற அனுமானத்தை அடிப்படையாக வைத்து மிகவும் இறுக்கமான போட்டி நிலவ வாய்ப்புள்ளது என்பதை இன்றைய நிலைமையை வைத்து சொல்லலாம். ஆனால் இக்கட்டுரையில் கவனத்துக்கு எடுக்கப்படும் விடயம் இந்த தேர்தலில் யார் வெற்றி பெறுவார் என்பது பற்றியதல்ல, அல்லது யார் வெற்றி பெற வேண்டும், யார் வெற்றி பெறுவது நல்லது என்ற அபிப்பிராயத்தை முன்வைப்பதும் கூட அல்ல. இந்த தேர்தல் சம்பந்தமாக தமிழ் தரப்பில் முன்வைக்கப்பட்டிருக்கும் பொது வேட்பாளர் என்ற கருத்தும் அது தொடர்பான செயற்பாடும் பற்றிய ஒரு உரையாடலுக்கு வசதியான சில குறிப்புகளை முன்வைப்பதே இதன் நோக்கமாகும்.
இப்போது வடக்கு கிழக்கில் வாழும் தமிழ் மக்கள் மத்தியில் உள்ள எண்பத்தி மூன்று மக்கள் அமைப்புகள் இணைந்து தமிழ் மக்கள் பொதுச்சபை என்ற பெயருடன் ஒரு கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டு அதன் சார்பாக தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் வகையில் ஒரு பொது வேட்பாளரை ஜனாதிபதி தேர்தலில் நிறுத்துவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ் அரசியல் கட்சிகளில் தமிழ் காங்கிரஸ் கட்சியும் தமிழரசு கட்சியும் தவிர்ந்த ஏனைய ஐந்து கட்சிகள் இந்த பொது வேட்பாளரை நிறுத்தும் நடவடிக்கைக்கான தமது ஆதரவுகளை தெரிவித்துள்ளதாக அந்த கூட்டமைப்பின் சார்பில் அதன் முக்கியஸ்தர்களுள் ஒருவரான சி ஆ ஜோதிலிங்கம் அவர்கள் நிமிர்வு என்ற காணொளி ஊடகத்தில் அண்மையில் வெளியான ஒரு உரையில் குறிப்பிட்டிருந்தார். இன்னமும் அந்த பொது வேட்பாளராக யாரை நியமிப்பது என்பது பற்றிய விவரங்கள் வெளியிடப்படவில்லை என்றாலும் அந்த அமைப்பின் நோக்கங்கள் பற்றி அவர் விரிவாக பேசியிருந்தார். அந்த பேச்சில் அவர் தெரிவித்திருந்த அமைப்பின் நோக்கங்களாக முக்கியமாக ஐந்து நோக்கங்களை குறிப்பிட்டார். அவை: ஜனாதிபதி தேர்தலை ஜனாதிபதியை தெரிவு செய்யும் தேர்தல் என்ற வகையில் அதை நிராகரிப்பது, தமிழ் மக்களின் அபிலாஷைகளை வென்றெடுப்பதற்கான ஒரு தேர்தலாக அந்த தேர்தலை மாற்றுவது, அதற்காக தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவது, இந்த செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்காக பொது அமைப்புகளையும் தமிழ் அரசியல் கட்சிகளையும் இணைத்த ஒரு கட்டமைப்பை உருவாக்கி செயற்படுவது, எதிர்கால செயற்பாடுகளையும் செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்கான ஆயத்தங்களையும் இதனூடாக செய்ய முயற்சிப்பது. இந்த ஐந்து நோக்கங்களையும் கூர்ந்து கவனிக்கும் ஒருவருக்கு தெளிவாக புரிகின்ற இரண்டு விடயங்கள் இருக்கின்றன. ஒன்று, ஜனாதிபதி தேர்தலை அவர்கள் நிராகரிக்கிறார்கள். இரண்டாவது, ஒரு பொது வேட்பாளரை தாம் நிராகரித்த அதே தேர்தலில் தமிழ் மக்களது அபிலாஷைகளை வென்றெடுக்கும் நோக்கிலான தேர்தலாக அதை மாற்றுவதாக கூறி போட்டியில் நிறுத்துகிறார்கள். இந்த இரண்டையும் செய்யவே ஏற்கனவே இணைப்பிலுள்ள அரசியல் கட்சிகள், பொது அமைப்புகள் என்பவற்றை ஒன்றாக இணைத்து ஓர் அணியாக எதிர்கால செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்காக முயற்சி செய்ய உள்ளதாக வேறு அறிவித்துள்ளார்கள். ஆனால் அவர்கள் வாக்களிக்கப் போகும் மக்களிடம் சொல்ல மறந்த அல்லது சொல்லாத ஆனால் முக்கியமான விடயம் ஒன்று இருக்கிறது. அது இந்த தேர்தல் பொது வேட்பாளரை நிறுத்துவதன் மூலம் தமிழ் மக்களின் அபிலாஷைகளை அவர்கள் எப்படி வென்றெடுக்கப் போகிறார்கள் அல்லது அவற்றை எப்படி சாதிக்கப் போகிறார்கள் என்பது. மக்களின் நம்பிக்கையை வென்றெடுக்க அவர்கள் இதை தெளிவாக முன்வைக்க வேண்டும். ஒருவேளை வேட்பாளரை தெரிவு செய்த பின்னர் அந்த விடயத்தை தெரிவிக்கலாம் என்று அவர்கள் நினைத்திருக்கலாம். ஆனால் அதை மக்கள் முன்வைக்காமல் எப்படி அவர்களை வாக்களிக்குமாறு கோர முடியும்? அல்லது அப்படி ஒருவருக்கு எதற்காக வாக்களிக்க வேண்டும் என்ற கேள்வியை மக்கள் எழுப்புகையில் அவர்களிடம் இருக்கும் அதற்கான பதில் என்ன? ஒருவேளை இது ஒரு ஆரம்ப கட்டம்தான். இனித்தான் மேற்சொன்ன விடயங்களை எப்படி செய்வது என்பதை அவர்கள் தம்முள் உரையாடி விவாதித்து அறிவிப்பார்கள் என்று ஒரு விவாதத்துக்காக எடுத்துக்கொள்ளலாம். அதை அவர்கள் அறிவிக்க இன்னும் சில காலம் தேவைப்படலாம் என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். அதேவேளை எழும் முக்கியமான கேள்வி என்னவென்றால், இலங்கையின் அரசியல் அமைப்பின்படி சர்வ வல்லமை பொருந்திய ஜனாதிபதியை தெரிவு செய்யும் தேர்தலை நிராகரித்துவிட்டு அந்த தேர்தலிலேயே பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்தும் போது தமிழ் மக்கள், குறிப்பாக இந்த தென்னிலங்கை ஜனாதிபதி வேட்பாளர்களை ஏற்கவில்லை என்ற செய்தியே வெளித்தெரிய வரும். இந்த தேர்தல் தமிழ் மக்கள் தமது அபிலாஷைகளை வென்றெடுக்க முடியுமான ஒன்றல்ல என்ற செய்தியை அது தரப்போவதில்லை. தேர்தல் பிரச்சாரத்தின் போது வேட்பாளர்களால் முன்வைக்கப்படும் கருத்துக்களை அவர்கள் பதவியேற்றால் செய்வார்கள் என்ற நம்பிக்கையிலேயே தேர்தல் நடப்பதும், வாக்களிப்பு நடப்பதும் நடந்து வருகிறது. தோல்வியே நிச்சயம் என்று தெரிந்து கொண்டு தேர்தலில் நிற்பதால் இதன் பயன் என்ன என்று இயல்பாகவே மக்களிடம் எழக்கூடிய சந்தேகத்தை எப்படி விளக்குவது என்பதையும் கூட அவர்கள் குறிப்பிடவில்லை. ஒருவேளை இனித்தான் அதையும் விளக்குவார்களோ என்னவோ. ஆனால் கடைசியாக கிடைத்த செய்திகளின்படி தமிழ் காங்கிரசும் தமிழரசு கட்சியும் தவிர்ந்த மற்ற தமிழரசியற் கட்சிகள் அனைத்தும் இணைந்து ஒரு பொது வேட்பாளரை தேர்தலில் நிறுத்துவதற்கான தமது முடிவை இக்கட்சிகள் கூட்டாக புளியங்குளத்தில் நடத்திய கூட்டம் ஒன்றில் முடிவு செய்து அறிவித்துள்ளனர். ஆக ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் கட்சியினரில் பெரும்பாலான கட்சிகள் ஒரு பொது வேட்பாளரை நிறுத்துவதில் முழுமையான உடன்பாட்டுக்கு வந்திருக்கிறார்கள் என்று சொல்லலாம். இந்த முடிவு ஒரு விதத்திலும் விளை பயன் எதுவுமற்று நிகழவிருக்கிற ஒரு பயனற்ற விழலுக்கு இறைத்த நீர் அல்ல என்பதை எப்படி நிரூபிப்பது? ஆனால் இந்த இடத்தில் தான் ஒரு பெரிய கேள்வியே எழுகிறது. ஒரு சில நாட்களுக்கு முன் இந்த பொது வேட்பாளர் தொடர்பான நண்பர்களுக்கு இடையிலான உரையாடல் ஒன்றின் போது தமிழ் மக்கள் தம் நிலைப்பாட்டை எப்படி ஜனாதிபதி தேர்தலில் முன்வைத்து பிரச்சாரம் செய்வதால் என்னதான் நடக்கப் போகிறது என்று ஒரு நண்பர் இப்படி ஒரு கருத்தை முன்வைத்திருந்தார். தமது அரசியல் நிலைப்பாடு என்ன என்பதை முதலில் தெரிவிக்காமல் ஒரு பொது அமைப்பை கட்டுவது எப்படி என்பது எனக்கு சத்தியமாக புரியவில்லை. தேர்தலில் பொது வேட்பாளரை நியமிக்கும் போது அவர் தமிழர்களது நலன்களை மட்டும் பேசுபவராக முழு இலங்கையின் நிலையில் நின்று மற்றைய மக்களது நிலை பற்றி எதுவுமே பேசாமல் ஜனாதிபதி தேர்தலில் நிற்பதற்குரிய அரசியல் நியாயப்பாடு என்ன? சிங்கள முஸ்லிம் மலையக மக்களது தேவைகள் உரிமைகள் என்பவை பற்றி அந்த வேட்பாளருக்கு எந்த கரிசனையும் இல்லை என்றால் முற்று முழுதாக நிறைவேற்ற அதிகாரம் கொண்ட ஜனாதிபதிக்கான பதவி போட்டியில் இறங்குவது எந்த வகையில் நியாயமானது? மற்ற இன மக்களது அபிப்பிராயமும் ஆதரவும் இல்லாத சமஷ்டி கோரிக்கை வெற்றி பெற செல்வா காலத்திலேயே முடியாமல் போனதற்கு காரணமாக அமைந்த தவறை மீண்டவும் முக்கி முக்கி பேசுவதென்றது எந்த விதத்திலும் பொருத்தமற்றது. இது பாராளுமன்ற தேர்தல் அல்ல. ஒவ்வொரு தொகுதி மக்களும் தத்தம் பிரச்சனைகளை பற்றி பேசுவதற்கு என்பதை அவர்கள் மறந்துவிட்டார்கள். தமது கருத்து நியாயமானால் அது முழு நாட்டுக்கும் உடனடியாகவோ நீண்ட காலத்திலோ பயனளிக்கும் என்று கருதினால் அதை முழு நாடும் அறிய நாடு முழுவதும் சென்று பிரச்சாரம் செய்ய வேண்டும். அதற்கு இது மிக வசதியான தேர்தல். மற்றைய இன மக்கள் மத்தியில் ஏனைய இன மக்கள் முன்வைக்கும் அவர்களது பிரச்சனைகளையும் இணைத்து ஏன் சமஷ்டி ஆட்சி முழு நாட்டுக்குமே அவசியம் என்பதை பரவலாக்க வேண்டும். அந்த சிந்தனை சிறிதளவு கூட இல்லாமல் சமஷ்டி பற்றி பேசுவதை மிக லேசாகவே இனவாதம் என்று யாராலும் முத்திரை குத்திவிட முடியும். தேர்தல் காலத்தில் சும்மா மாறித்தவளை போல கத்துவதால் பயன் பெறப்போவது திரும்பவும் ஒரு சில அரசியல்வாதிகளே, மக்கள் அல்ல. நண்பர் சற்று சூடாகவே இருந்தார் என்பது அவரது வார்த்தை பிரயோகங்களில் வெளிப்படையாகவே தெரிந்தது. இரண்டாவது நண்பர் இதற்கு இவ்வாறு பதிலளித்தார். அரசியல் நிலைப்பாடு என்பது இன்றைய நிலையில் தமிழ் மக்களின் வாக்குகளை சிங்கள தலைவர்களுக்கோ கட்சிகளுக்கோ வழங்கக்கூடாது என்பதும் தமிழ் மக்களின் அடிப்படை அரசியல் கோரிக்கைகளும் தானே இவ்வாறான பொது அமைப்புகளின் நிலைப்பாடாக இருக்க முடியும். மாறாக ஒரு கட்சியை கட்டுவதைப் போல ஒரு பொது அமைப்பை கட்ட முடியாதல்லவா? மேலும் முதலில் வடக்கு கிழக்கு மக்களையே ஒரு குடையின் கீழ் ஒருங்கிணைப்பது சவாலாக இருக்கும் நிலையில் எல்லா மக்கள் தொடர்பாகவும் இப்ப கதைக்க முடியாதுதானே?
அது தவிர மலையக முஸ்லிம் மக்கள் தமக்கான அரசியலையும் செயல்பாடுகளையும் தனியாக கொண்டுள்ளார்கள். தமிழ் பொது வேட்பாளர் என்பது முழு இலங்கைக்குமான வேட்பாளர் இல்லை தானே. அவர் குறிப்பாக வடக்கு கிழக்கு தமிழ் மக்களை மட்டுமே பிரதிநிதித்துவம் செய்கிறவர் அல்லவா? இன்றைய நிலையில் இதைத்தானே தமிழ் மக்கள் செய்யலாம். வேறு என்னதான் செய்வது? விவாதம் கொஞ்சம் சூடுபிடிக்க தொடங்கியது. முன்னவர் இதற்கு இவ்வாறு பதிலளித்தார். அதைத்தானே பாராளுமன்ற தேர்தலில் செய்கிறோம். இது ஜனாதிபதி தேர்தல், முழு நாட்டுக்குமானது. சமஷ்டி கோரிக்கை வைக்கப்பட்டு பல தசாப்தங்கள் கடந்த பின்னும், ஆயுத போராட்டம் பெரும்பான்மை மக்களது ஆதரவுடன் முறியடிக்கப்பட்ட பின்னும் அதே பழைய மொந்தையை பாவிப்பதில் என்னதான் நடக்கப் போகிறது என்று நம்புகிறார்கள்? நாட்டு மக்களை திரட்டுவதை விட அந்நிய நாடுகளின் தலையீட்டை கோருவதில் ஏதாவது நியாயம் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. ஜனாதிபதி தேர்தல் வாய்ப்பை பயன்படுத்தி மற்ற இன மக்களுடன் உரையாடாமல் ஒரு பொது வேட்பாளரை நிறுத்துவதால் சாதிக்கப் போவது என்ன? இப்போது இவர்கள் கூட்டுகின்ற கூட்டு தேர்தலுக்கு பிறகும் தொடர்ச்சியான போராட்டங்களை நாடறிய நாடு முழுவதும் நடத்துமா? குறைந்தபட்சம் நாடளாவிய ரீதியில் அதை பிரச்சாரப்படுத்துமா? நான் அப்படி நம்பவில்லை. ஜனாதிபதி முழு நாட்டுக்குமான தலைவர். அதற்கான வேட்பாளர்களுடன் உரையாடுவதும் விவாதிப்பதும் முழு நாட்டினதும் வேலை திட்டங்களுடன் சம்பந்தப்பட்டது. அது எல்லோரும் நினைப்பது போல் இந்த குழுவில் இடம் இல்லவே இல்லை. தமிழ் மக்கள், முஸ்லிம் மக்கள், மலையக மக்களுடனான உரையாடல்களை கூட இவர்கள் செய்ய போவதாக தெரியவில்லை. சிங்கள மக்கள் மத்தியிலான வேலை பற்றி சிறிதளவு கவனமும் இவர்களிடம் இல்லை. இதைத்தான் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இவர்கள் செய்ய வேண்டும் என்பதே எனது கருத்து. இவர்கள் கோருவது தமது அபிலாஷைகளை வெளிப்படுத்தி அதற்கு மக்கள் தயார் என அறிவித்து பிற நாடுகளிடம் அழுத்தம் தரும்படி கோருவதே. அது ஏற்கனவே பரீட்சிக்கப்பட்ட ஒன்றுதான். அவர்கள் தமக்கு வாய்ப்பளிக்கும் விதத்தில் கையாள்வார்கள். ஏற்கனவே ஒரு பேரழிவை தந்த யுத்தத்தால் அது மிலேச்சத்தனமாக அடக்கப்பட்டது. இந்த அநியாயமான தமது சொந்த மக்களையே கொன்றொழிக்க தயங்காத அரசு தரப்பின் யுத்தம் முழுக்க முழுக்க தமிழ் மக்கள் மீதான யுத்தமாக நடத்தப்பட்டது. இதனால் தமிழ் மக்கள் தமது விடுதலைக்காக என்று நம்பி போராடியவர்கள் பிரிவினைவாதிகள் என்ற பட்டத்தை பெற்றதை விட அதனால் எதுவுமே சாத்தியமாகவில்லை. குறைந்தபட்சம் மற்ற இனங்கள் மத்தியிலிருந்து கடந்த அரகலய நடந்த காலத்துக்கு முன் அரசுக்கு எதிரான எத்தகைய எதிர்ப்பு நடவடிக்கைகளும் நடக்கவில்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் மீண்டும் அதே மொந்தையை தூக்குவதில் அர்த்தமில்லை. பரவலாக அனைத்து மக்களிடம் இதை விரிவாக எடுத்துச் சொல்வதற்கான வேலை திட்டத்தை முன்வைக்க வேண்டும். அதை அடிப்படையாக வைத்து வேலையில் இறங்க வேண்டும். அதற்கான ஒரு ஆரம்பமாக இதுவென அறிவித்து தேர்தலில் இறங்கினால் அதில் ஒரு நியாயம் இருக்கும். அப்படியல்லாது அதனால் ஆகப்போவது ஒன்றும் இல்லை என்பதே எனது அபிப்பிராயம். விவாதம் இன்னமும் தொடர்ந்தது. இன்னொரு நண்பர் இவ்வாறு குறிப்பிட்டார். பாராளுமன்ற தேர்தல் கட்சிகள் தமது ஆசனங்களுக்காக வாக்கு வேட்டையில் பங்கு பெற்றுவார்கள். பெரும்பாலும் கட்சி சார்ந்த செயல்பாடாக அது இருக்கும். ஆனால் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் என்பது கட்சிகளுக்கு அப்பாற்பட்டது. குறிப்பாக அவர் வடக்கு கிழக்கு தமிழ் மக்களின் பிரதிநிதியாக இருப்பார். இது ஒரு முக்கியமான வேறுபாடு. எண்பத்தி இரண்டாம் ஆண்டிலிருந்து சிங்கள ஜனாதிபதிகளை தமிழர்களும் சேர்ந்தே தெரிவு செய்தார்கள். ஆனால் என்ன நடந்தது? ஏன் இம்முறை இப்படி செய்யக்கூடாது? அதுவும் எந்த சிங்கள கட்சிகளும் இன முரண்பாட்டிற்கான ஒழுங்கான தீர்வுகளை முன்வைக்காத நிலையில் தமிழ் மக்கள் இவ்வாறு முயற்சிப்பதில் என்ன தவறு? பொது வேட்பாளரில் எனக்கு இருக்கின்ற ஒரே பிரச்சனை, ஏற்கனவே அனைவராலும் விரும்பப்படுகிற பொதுவான ஜனரஞ்சகமான தலைவர் வடக்கு கிழக்கு தமிழர்களுக்கு இல்லை. இந்த நிலையில் யாரை தெரிவு செய்வார்கள்? அவர் எப்படிப்பட்டவராக இருப்பார் என்பதே எனது கவனத்துக்கும் கவலைக்கும் உரியது. மற்றும்படி சிங்கள மக்களுக்கு இனியும் எதை விளக்குவது? தீர்வொன்று கிடைக்காத போது அல்லது முன்வைக்காத போது இனிவரும் காலங்களில் ஜனாதிபதி தேர்தல் நடந்தால் தமிழ் மக்கள் தமக்கான பிரதிநிதியை இத்தேர்தலை பயன்படுத்தி தெரிவு செய்வதே சரியான வழிமுறையாக இருக்கும். இதற்கு பதிலாக வேறொரு நண்பர் இவ்வாறு தெரிவித்தார். தவறென்று சொல்லவில்லை, ஆனால் இப்படி தேர்தலை மையமாக மட்டும் வைத்து கூடுவதும் அதன் பின் எந்த செயற்பாடுமின்றி கலைந்து போவதும் ஒரு பயனற்ற முயற்சி என்பது எனது அபிப்பிராயம். தேர்தல் காலம் இல்லாத காலத்தில் இவர்கள் எதுவுமே செய்வதில்லை, மக்களுக்கு சொல்வதும் இல்லை. குறைந்தபட்சம் தமிழ் மக்களுடனான உரையாடலை கூட முன்னெடுப்பதில்லை. இங்குள்ள தமிழ் கட்சிகளிடம் தமக்கென்று ஒரு பத்திரிகையோ அல்லது வேறு வகை ஊடகமோ மக்களுடன் உரையாடுவதற்கென்று நடத்தப்படுவது கூட இல்லை. இதற்கு அந்த இரண்டாவது நண்பர் கவலையுடன் இவ்வாறு பதிலளித்தார். அது கவலைக்கிடமான துர்ப்பாக்கியமான உண்மைதான். ஆனால் இதை எவ்வாறு கடப்பது என்பதுதான் ஒருவருக்கும் தெரியவில்லை. அதனால் தான் முடிந்ததை செய்கிறார்கள் போல. வேறு என்ன செய்வது? இப்போது முதலாவது நண்பர் திரும்பவும் பேசினார். என்னால் இதை ஏற்க முடியவில்லை. அவர்களுக்கு அது தெரிய வேண்டுமென்றால் கடந்த அறுபது ஆண்டுகளுக்கு மேலான அனுபவத்தை ஆராய வேண்டும். எங்கே பிழை இருக்கிறது என்று அறிய முயல வேண்டும். இருக்கும் அரசியல் கட்சிகளிடம் திட்டம் ஒன்று இருப்பதெல்லாம் பாராளுமன்ற அரசியலும் ஊரூராக தெரிந்து முறையிடுவதும் தான். அவர்களுக்கு இது ஒரு பார்ட் டைம் வேலை மாதிரி. மக்களுக்காக வேலை செய்ய அவர்கள் தயாரில்லை. இப்போது நடத்தப்படும் பொது வேட்பாளரை நிறுத்தும் அணி இந்த கட்சிகளை உதறிவிட்டு மக்கள் அணியை பரவலாக கட்டுமாயிருந்தால் மட்டுமே அது எதிர்காலத்துக்காவது பயன் தரும் விளைவை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உருவாகலாம். தேர்தல் முடிய கலைந்து போகும் அமைப்பாக அது இருக்குமென்றால் அதனால் எந்த பயனும் இல்லை. இன்று வரை அவர்களது போக்கு அப்படித்தான் இருந்து வருகிறது. இந்த குழுவிடம் குறைந்தபட்சம் மலையக முஸ்லிம் மக்கள் மத்தியிலான உரையாடலை செய்யும் ஆர்வம் கூட இருப்பதாக தெரியவில்லை. முடிந்ததை செய்ய இது என்ன சிரமதானமா? இல்லையே. அவர் சற்று சூடேறி இருந்தார் என்பது திரும்பவும் அவரது வார்த்தையில் வெளிப்பட்டது. ஆயினும் இதை மற்ற இருவரும் ஆமோதிப்பது போல் தலையாட்டினர். இரண்டாம் அவர் ஒரு பெருமூச்சுடன் இப்படி கூறினார். இதுதான் எனது நிலைப்பாடும். போர் முடிந்த காலத்திலிருந்து நான் சந்திக்கும் அரசியல் ஆர்வம் உடையவர்களிடமெல்லாம் நான் சொல்லும் ஒரே விடயம் இதுதான். கடந்த காலத்தை பற்றிய மீள்பார்வை, சுய விமர்சனம், எங்கே தவறிழைத்தோம், இழைக்கின்றோம், எப்படி முன்னோக்க செல்லப் போகிறோம் என்பதை பற்றிய ஆழமான ஆய்வும் திட்டங்களும் முன்வைக்கப்பட வேண்டுமென்று. ஆனால் நான் உட்பட இதற்காக உழைப்பதற்கு ஒருவரும் தயாராக இல்லை. இப்போது இந்த தமிழ் கட்சிகளும் பொது அமைப்புகளும் சேர்ந்து முன்வைத்துள்ள பொது வேட்பாளருக்கு வாக்களிக்கும்படி கூறுவோர் சொல்வது முக்கியமற்றவை என்றா சொல்கிறீர்கள்?
முதலாம் அவரது சூடு கொஞ்சம் தணிந்திருந்தது. அவர் சொன்னார், முக்கியமானவைதான். ஜோதிலிங்கம் தனது உரையில் குறிப்பிட்ட முதல் மூன்று விடயங்களும், அதாவது தமிழ் மக்களை ஒரு தேசமாக ஒன்றிணைப்பது, அவர்களது தேவையை தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டிருப்பது, அரசை அம்பலப்படுத்துவது என்பதெல்லாம் சரிதான். ஆனால் இப்படி செய்வது எந்த குறிக்கோளை அடிப்படையாக வைத்து? தேர்தலில் தமிழ் மக்களின் வாக்குகள் சிதற விடாமல் இருப்பதற்காகவா, அல்லது அதனால் தமிழ் மக்களின் பிரச்சனையை தீர்த்து விடலாம் என்றா? தமிழ் மக்களின் கோரிக்கையை திரும்ப திரும்ப தமிழ் மக்களிடம் வைத்து அவர்களது ஆதரவை பெற்றதால் பெற்ற பயன் என்ன? எழுபதுகளின் இறுதி காலங்களில் வண்ணை ஆனந்தன் சொன்ன வவ்வால் வரும் என்ற அற்புத நிகழ்வுக்காகவா? உண்மையில் தமிழ் மக்களுக்கு தேவையாக இருப்பது தமது பிரச்சனைகளை தம்முள்ளும் நாட்டின் மற்ற இன மக்களிடமும் எடுத்துச் சொல்லக்கூடிய ஒரு தலைமை. தேர்தலில் நிற்பதை விட தனது மக்கள் மத்தியிலும் நாட்டின் பிற இன மக்களிடமும் உரையாடக்கூடிய, உரையாடி அதன் நியாயத்தன்மையை புரிய வைக்கக்கூடிய தலைமையாக இருக்க வேண்டும். தேர்தல் என்பது அரசின் நிகழ்ச்சி நிரல், அது மக்களது நிகழ்ச்சி நிரல் அல்ல. அரசு தன்னை நிலைநிறுத்திக் கொள்ள, தன்னிடம் ஜனநாயக தன்மை இருப்பதாக காட்டிக்கொள்ள தேர்தலை நடத்துகிறது. ஆனால் தேர்தலை மக்கள் தமது தேவையின் அடிப்படையிலான நிகழ்ச்சி நிரலுக்கு ஏற்ற வகையில் பயன்படுத்தலாம். ஆனால் அது தேர்தலுக்காக மட்டும் கூட்டு சேரும் ஒரு கூட்டினால் செய்யக்கூடியதில்லை. இந்த கூட்டு தேர்தல் முடிந்ததும் கலைந்து போய்விடும். தேவை தேர்தலையும் கையாளக்கூடிய ஒரு மக்களின் அமைப்பு. அது மக்கள் சார்பில் பிரதிநிதிகளை பாராளுமன்றத்துக்கு அனுப்பலாம். தலைவர்கள் பாராளுமன்றம் செல்வதில்லை. அவர்கள் பிரதிநிதிகளை வழிநடத்துபவர்களாக இருக்க வேண்டும். மக்கள் அமைப்புக்கு பாராளுமன்றம் ஒரு செயற்பாட்டு தளம் மட்டுமே. அதற்கு வெளியில் பெரிய பணி இருக்கிறது. நாட்டின் அனைத்து இன மக்களிடமான உரையாடலை நடத்துவதும், அனைத்து இன மக்களது தனித்துவமானதும் பொதுவானதுமான பிரச்சனைகள் தொடர்பான புரிந்துணர்வை ஏற்படுத்துவதும் அதன் பணியாக அமைய வேண்டும். அப்போதுதான் மக்களிடையேயான பரஸ்பர புரிந்துணர்வும் கூட்டு செயற்பாட்டு ஊக்கமும் வளர்ச்சியடையும். இந்த முக்கியமான உரையாடலின் பின்னணியுடன் எனது குறிப்பை கூறி இந்த கட்டுரையை முடிக்கலாம் என்று நினைக்கிறேன். பொது வேட்பாளர் என்ற கருத்தும் செயற்பாடும் குறித்து எனக்கு உடன்பாடில்லை என்றாலும் தமிழ் மக்கள் மத்தியிலிருந்து உருவாகிய அந்த கருத்தும் அது சம்பந்தப்பட்ட நடவடிக்கைகளும் செயற்பட வேண்டியது தமிழ் பகுதிகளில் மட்டுமல்ல. உடனடியாக முடியாவிட்டாலும் முழு இலங்கைக்குமான செயல் திட்டத்தின் அடிப்படையில் அவை மீள வடிவமைக்கப்பட வேண்டும். அந்த அடிப்படை குறிக்கோளுடன் அது செயற்பட வேண்டும். அதற்கான ஆரம்பமாக ஜனாதிபதி தேர்தலை பயன்படுத்துவது கூட தவறல்ல. ஆனால் இந்த ஒரு ஜனாதிபதி தேர்தலுடன் முடிவடைகிற ஒரு விவகாரமாக அது இருக்க முடியாது. அரகலய போராட்டத்தை நடத்திய சக்திகளுடன் நமது கட்சிகளின் தலைவர்களுக்கு உரையாட வேண்டும் என்ற எண்ணம் எப்போதாவது இருந்தது என்று நினைக்கிறீர்களா? என்னை பொறுத்தவரை அவர்களிடம் அது இருக்கவில்லை, ஒருபோதும் இருக்கவில்லை. ஆனால் அத்தகைய முற்போக்கான இனங்களிடையான சமத்துவத்தின் அவசியத்தை புரிந்து கொள்கிற சக்திகளுடனான உறவை ஏற்படுத்தாமல், அவர்களுடன் உரையாடாமல், விவாதிக்காமல் இலங்கையின் இனரீதியான பிளவுகளை வைத்துக் கொண்டிருக்கும் அரச இயந்திரத்தினதும் அதை வைத்து அரசியல் வியாபாரம் செய்து வரும் கட்சிகளதும் அவர்களது கருத்துக்களதும் பிடியிலிருந்து மக்களை விடுவிக்க முடியாது. அரகலயவோடு சம்பந்தப்பட்டவர்களிடமும் குழப்பங்கள், அரசியல் புரிதலோடு சம்பந்தப்பட்ட குறைபாடுகள் இருக்கவே செய்கின்றன. அது ஒரு வகையில் தவிர்க்க முடியாததும் கூடத்தான். ஆனால் உரையாடல்கள், விவாதங்கள், இணைந்த போராட்ட நடவடிக்கைகள் என்பவற்றின் ஊடாகவே இலங்கையின் எதிர்கால அரசியலை தீர்மானிக்கும் ஒரு சக்தியாக, மாற்றத்தை நோக்கிய பயனுள்ள சக்தியாக இலங்கை மக்களால் எழுந்து வர முடியும். அத்தகைய ஒரு சூழலில்தான் இனங்களுக்கு இடையிலான உறவு சமத்துவ உறவாக, பரஸ்பர அங்கீகாரமும் ஒன்றுக்கொன்று ஆதரவாகவும் இருக்கிற நிலைமை உருவாகும். வெறுமனே ஒரு தமிழ் பொது வேட்பாளரை தேர்தலுக்காக முன்னிறுத்துவது மூலம் அது ஒருபோதும் உருவாகப் போவதில்லை.